கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, கர்த்தரால் மகிமையான வாழ்க்கை வாழ்வதற்காய் பிரித்தெடுக்கப்பட்ட அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது பன்னெண்டாம் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலவேளையில நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். சொல்லாரு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். கிறிஸ்து ஏன் உலகத்துக்கு வந்தாரு? நீங்க சிலர் நினைக்கலாம், இயேசு வந்த நோக்கம், ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தந்தாச்சுன்னா நான் வாழ்க்கையை செட்டில் பண்ணிடுவேன் ஆண்டவரே, உண்மை சார்ந்திருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. இயேசு வந்தா லட்சம் தருவார், கோடி தருவார், வீடு தருவார். அதெல்லாம் அதெல்லாம் செகண்ட் தாட். முதல்ல என்ன தெரியுமா, ஒரு மனுஷனுக்கு தேவை ரட்சிப்பு தேவை. ரட்சிப்பு மிக அவசியம், அவசியம். ரட்சிப்பு இல்லாம ஒருவனும் தேவனோடு இணைக்கப்படுவதில்லை. ரட்சிப்பு இல்லாமல் ஒருவனும் தேவராஜ்யத்துக்குள் போவதில்லை. ரட்சிப்பு இல்லாமல் உங்க பேர் பரலோகத்தில் எழுதப்படுவது இல்லை. ஏமாந்து போய்விடாதீர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், கர்த்தருடைய வழியில் நடக்கலாம். இந்த பவுல் அப்போஸ்தலன் இந்த தீமோத்தேயு சபைக்கு அவர் சொல்லுகிறது ஒரு காரியம் என்ன, தீமோத்தேயுக்கு சொல்ற ஆலோசனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். இயேசு உலகத்துக்கு வந்தார் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த கேக் வெட்டணும், ட்ரெஸ் எடுக்கணும், வெடி போடணும், ஸ்டார் தொங்க விடணும், கோலாகலமாக இருக்கணும், நல்ல வஸ்திரங்களை, விலை உயர்ந்த வஸ்திரங்களை வாங்கணும், நல்லா சாப்பிடணும், பிரியாணி பண்ணணும், அது பண்ணணும், அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் செகண்ட் தாட், அதெல்லாம் வேற. முதல் முதல்ல ஒரு மனுஷனுக்கு தேவை ரட்சிப்பு, பாவம் மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, சுக வாழ்வு. இது இல்லாம என்ன பண்டிகை கொண்டாடுவீங்க சொல்லுங்க? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை சொல்ல, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். என்றைக்கு ஒரு மனிதன் தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்கிறானோ, என்றைக்கு ஒரு மனிதன் தன் குறைகளை தேவ சமூகத்தில் அறிக்கையிடுகிறானோ, என்றைக்கு ஒரு மக மனுஷன் கடந்த கால சம்பவங்கள் நினைத்து இவைகளால் நான் வருத்தப்படுகிறேன், என்னை மாற்றி அமையும் என்று சொல்லுகிறானோ, இந்த வாழ்க்கையில கர்த்தர் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவாருங்க.
சிலர் வந்து சில காரியங்களை விடுதலை இல்லாம தவிப்பாங்க, துக்கத்தில் இருப்பாங்க, வியாதியில இருப்பாங்க, மனஸ்தாபத்தில் இருப்பாங்க, மன வருத்தத்தில் இருப்பாங்க, சோகத்தில் இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் இழந்து போனதை நினைத்தே துக்கத்தில் இருப்பாங்க. பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லை என்று துக்கத்தில் இருப்பாங்க. சரியான பொருளாதாரம் இல்லை என்று துக்கத்தில் இருப்பாங்க. அந்த துக்க வருத்த சோகத்தை மாற்றுவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்பது இரண்டாவது காரியமாக இருந்தாலும் முதல் காரியம் ரட்சிப்பு. அதனால்தான் தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் சொல்றாரு, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும், நாலாம் வசனம் சொல்றார், எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராக. அப்ப ஆண்டவருடைய சித்தம் என்ன? நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்ட பின்பு சத்தியத்தை அறியணும். சத்தியத்தை அறிந்த பின்பு தேவனுடைய மனவாட்டியாய் மாறணும். மனவாட்டியாய் மாறி இந்த உலக வாழ்க்கையில கிறிஸ்து வெளிப்படுத்தணும். நல்ல சுவிசேஷம் சொல்லணும். ஆத்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். அப்போ பவுல் சொல்றான், பாவிகள் ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார், அவைகளில் நான் பிரதான பாவி என்றான். பாத்தீங்களா? யாரும் சொல்லுவாங்களா அப்படி பிரதான பாவின்னு சொல்லிட்டு? ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை அப்படியே அர்ப்பணிங்க. இந்த இயேசு பாவிகளை ரட்சிக்க வந்த இயேசு உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். உங்க சுக வாழ்வு அழகாக இருக்கும். இந்த பாவம் நீங்கிட்டு வச்சிருங்களேன், இந்த சாபம் நீங்கிட்டு வச்சு, அதுக்காக தான் வந்தாரு இல்லையா? அதனால இந்த பாவ சாபம்லாம் நீங்கிட்டு அதுக்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசு வந்த நோக்கம் என்ன தெரியுமா? பாவிகளை ரட்சிக்க. பாவி அல்ல, பாவிகளை ரட்சிக்க, பாவத்திலிருந்து விடுதலையாக்க, சாபத்தை மீட்டெடுக்க, தரித்திரம் எல்லாம் நீங்க தெய்வீக சுகத்தோடு தேவனை அறிகிற அறிவில் வளருவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இரவு காலை வேளைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து இந்த காலை வேளையில தெய்வீக பிரசன்னத்தினால நீங்க நிரப்பப்படணும், தேவ மகிமையினால் நிரப்பப்படணும், அந்நியன் உங்களை உடையணும். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது, பாவிகள் ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார், வந்தவர் உங்களை ரட்சித்து மீட்டெடுத்து ஆசீர்வதிப்பதற்காக என்கிற அந்த சத்தியத்தை இந்த காணொலி மூலமாய் அறிந்து வாழ கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.